நாளை நாள் முடிவதற்குள் இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு உங்களால் இந்த பொருட்களை எல்லாம் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் அதிக அளவுல நன்மைகளானது உங்கள் வீடு தேடி வருமாம். இதுவரை எவ்வளவோ பாவங்களும் தவறுகளும் பண்ணியிருந்திருப்போம், எவ்வளவோ கஷ்டங்களை சந்திச்சிருப்போம், எவ்வளவோ துன்பங்களும் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். ஏன்னா எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் வெளிவருவதற்கு இந்த பிரதோஷ நாள்ல அதுவும் சிவனை நினைத்து எந்த ஒரு காரியத்தை நம்ம பண்ணாலுமே அதனால் மிகப்பெரிய அளவுல நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். அப்படிப்பட்ட சிவனுக்குன்னு இருக்கக்கூடிய பிரதோஷ நாள்ல சிவன் கோவில்ல அபிஷேகத்துக்குன்னு சில பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கணும். இப்படி கொடுத்து பாருங்க, கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கும் தீரவே தீராத பிரச்சனைகளுக்கும் முதியோர்களுக்கு இருக்கும் மூட்டு வலி, தேவையில்லாம உட இருக்கின்ற உடம்பு வலிகள் என அனைத்துமே தீருமாம். எனவே நாளை பிரதோஷமானது மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை நடக்கும். இந்த ஒரு வேளையில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனோட அபிஷேகங்களை இந்த பிரதோஷ நாட்கள்ல உங்களுடைய கண்களினால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவ்வளவு நன்மைகள் வந்து சேருமாம். இதனை உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டு சென்று அவர்களையும் அதனை பார்க்க வையுங்கள். அவர்கள் பார்ப்பதன் மூலம் அவர்களுடைய எதிர்காலமானது அதிக அளவில் சிறப்பை வாங்கி கொடுக்கும். அப்படி அபிஷேகத்திற்கு நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்க வேண்டும். முதலாவதாக இளநீர், அடுத்ததாக வில்வ இலைகள், அடுத்ததா விபூதி, சந்தனம், பால் போன்ற பொருள்கள் போன்ற பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது சிவனுக்கு வாங்கி கொடுத்தாலும் நந்தி தேவருக்குன்னு நந்திக்கு வஸ்திரம், சிவனுக்கு மலர்கள், பிரசாதம் போன்றவையும் வாங்கி கொடுக்கலாம். மேலும் கோவிலுக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள் மற்றும் அன்னதானத்திற்கு ஏதாவது பொருட்கள் வேண்டுமா என்று நீங்களே கோவிலிடம் கேட்டு அரிசி, பருப்பு போன்றவையும் நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்து கூட எடுத்து வந்து கொடுக்கலாம். பிரசோத பிரதோஷ பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்குவது புண்ணியமா கருதப்படுகிறது. எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க புண்ணியத்தை செஞ்சிருங்க. பிரதோஷ நாள்ல சிவன் கோவிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்கறதுக்கு அபிஷேகத்திற்கு மேலே கூடிய இளநீர், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்ற அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதன் மூலியமா சிவன் மனது குளிர்ச்சி அடைந்துமாம். அதற்கப்புறமா நந்திக்காக வஸ்திரம், அதாவது நந்திக்குன்னு துணி துணி துணிகளை நீங்க வாங்கி கொடுக்கணும். மாலைகள், பழங்கள் என நந்திக்கு இதை நீங்க வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா பழங்கள்ல நார்த்தங்காய் இருக்கல்லவா, அதை நந்திக்கு நீங்க அபிஷேக பொருளா வாங்கி கொடுத்தீங்கன்னா மிக அதிக அளவுல உங்களுக்கு நன்மையானது நடக்குமாம். அடுத்ததாக பிரசாதம், அரிசி, பருப்பு, வெல்லம், வாழைப்பழம் போன்ற பிரசாத பொருட்களையும் நீங்க சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக அன்னதானம், அரிசி, பருப்பு, காய்கறிகள், எண்ணெய் போன்ற அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் இந்த பிரசோத நாட்கள்ல பிரசோ பிரசாத பிரதோஷம் நாட்கள்ல வாங்கி கொடுக்கலாம். அடுத்து கோவில்ல பராமரிப்புக்குன்னு இருக்கக்கூடிய விளக்கு எண்ணெய், ஊதுபத்தி, கற்பூரம் மற்றும் கோவில்ல ஏதாவது பொருட்கள் வேண்டுமா என்று கோவில்களுக்கும் நீங்கள் ஏதாவது பொருட்களையும் இந்த ஒரு நாள்ல நீங்க வாங்கி கொடுக்கலாம்.
பிரதோஷ பூஜைக்காக பொருட்கள் வாங்கி கொடுப்பதால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னா, சிவன் மற்றும் நந்தி தேவரின் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைத்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் உண்டாகி விடுமாம். நினைத்த காரியங்கள் உடனே கைகூடி விடுமாம். நடக்காமல் இருந்த விஷயங்கள் கூட நடந்து விடுமாம். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டு விடுமாம். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு புண்ணியங்கள் பெருகுமாம். அவ்வளவு சக்தி இந்த சிவபெருமானுக்கு நீங்க வாங்கி கொடுக்க போகின்ற பொருட்களில் இருக்கின்றதாம். எனவே தவறாமல் நீங்களும் சிவபெருமானுக்கு இந்த பொருட்களை எல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க வாங்கி கொடுங்க. இதனால உங்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். இது Kanchi Mahan mahaperiyava அவர்கள் கூறிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை செஞ்சு பாருங்க. இதனால உங்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். எனவே மறக்காம நம்முடைய சேனலுக்கும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் மிக பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இது Kanchi Mahan mahaperiyava அருளிய ஒரு எளிய பரிகார முறைதான். எனவே இதனை நீங்களும் செய்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.